பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை பதிமூன்று. நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் அனைவரும் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கின்றோம். நேசமும் கிருபையும் இரக்கமும் அன்புமிக்க தெய்வம் நமது நடுவில் இருக்கின்றார். ஏனென்றால் அவருடைய குணமே மற்றவர்களை அன்பு செய்வது, நேசிப்பது. தன்னுடைய சீடர்களை நேசித்தார், தனக்கு எதிராக துரோகம் செய்தவர்களை நேசித்தார், தனக்கு எதிராக வெகுண்டெழுந்து தன்னை ஒவ்வொரு நாளும் காயப்படுத்தியவர்களை அவர் சந்தித்தார், அவர்களுக்கு ஆறுதல் மொழியாக இருந்தார், ஆண்டவருடைய வார்த்தைகளை அறிவித்தார். அப்படிப்பட்ட தெய்வம் இந்த நாளில் உங்களை தேடி வந்திருக்கின்றார். ஹல்லேலூயா. நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நம்மையே மாற்றிக்கொண்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறும் பொழுது ஆண்டவருடைய இரக்கமும் ஆண்டவருடைய கிருபையும் ஆண்டவருடைய உடனிருப்பும் நம்மை பின்தொடர்ந்து வரும். பிரியமானவர்களே, நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுடைய இல்லத்தை தேடி வரும். அதே போல் பிரியமானவர்களே, நீங்கள் யாராவது என்னோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜெப கருத்துக்களை தெரிவிக்க வேண்டுமே என்றால் நீங்கள் இதில் என்னுடைய தொலைபேசி நம்பரை பார்க்கலாம். அதில் என்னை தொடர்பு கொண்டு என்னோடு பேசுங்கள். உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை தெரிவியுங்கள் அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நாம் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுக்காக பொறுமையாக இருக்கின்றார். உங்களுடைய ஜெபத்தை கேட்க பொறுமையோடு உங்களை தேடி இந்த நாளில் வந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது நமக்கு பொறுமை மிகவும் அவசியம். இந்த உலகத்திலே ஒரு காரியத்தை நாம் முன்னெடுத்து செல்வதற்கு நமக்கு சாந்தமும் பொறுமையும் மிக்க அவசியம். அதே போல் நாம் இந்த உலகத்தில் ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறோமே என்றால் நமக்குள் ஒரு பொறுமை இருக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்திலே நம்மால் வாழ முடியும், நாம் ஆண்டவருக்கு பிரியமான வழியில் நடக்க முடியும், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியும், நாமும் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. ஆண்டவர் மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார், நீங்கள் உங்களுடைய உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு என்னிடம் திரும்பி வாருங்கள். நான் அருள் நிறைந்தவன், பொறுமை மிக்கவன், இரக்கம் நிறைந்தவர், நீடிய பொறுமை உள்ளவர் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். எப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம்? பெயர் கிறிஸ்தவர்களாக இருக்கின்றோம். உண்மையிலே நாம் கிறிஸ்தவர்கள் என்றால் உண்மையிலே நாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பாத சுவடுகளை பின்பற்றுகிறோமே என்றால் அவரை போல் நாம் மாற வேண்டும், அவரை போல் நாம் இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே போதகர்களை பார்க்கின்றோம், அவர்கள் பொறுமையாக இருப்பது இல்லை. அவ்வாறு பொறுமையாய் இருக்க இருக்கக்கூடியவர்கள் ஆண்டவரோடு இருக்கிறார்கள், ஆண்டவருடைய அருள் அவர்களோடு இருக்கும். பொறுமை இல்லாமல் இருக்கிறவர்களோடு கடவுள் இருப்பது இல்லை. அதே போல் பாருங்கள், நற்செய்தி பணியை செய்கிறவர்களோடும் ஆண்டவராகிய கடவுள் அதிகமாக இருப்பது இல்லை. அவர்களுடைய குணநலங்களை பார்க்கின்றார். அவர்களை அவர்களை அவருடைய வழியிலே முதலில் மாற்ற கடவுள் முயற்சிக்கின்றார். யாரெல்லாம் தன்னை தாழ்த்தி ஆண்டவருடைய அந்த நீடிய பொறுமைக்குள் ஒப்பு கொடுத்து பேரன்பு மிக்க நம்முடைய தெய்வத்தோடு நடக்கிறார்களோ அப்பொழுதுதான் ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த சகோதரனோடு சகோதரியோடு இருக்கும். அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காக பொறுமையோடு இருக்கின்றார். ஒரு சகோதரி என்னோடு போனிலே தொடர்பு கொண்டு கேட்டார், ஃபாதர், நான் கடந்த ஐந்து வருடங்களாக உங்களுடைய புரோகிராமை பார்த்து கொண்டு இருக்கின்றேன். அதிகாலையிலே மூன்று மணி ஜபத்தை கேட்கின்றேன், ஆறு மணிக்கு நற்கருணை ஆராதனையிலும் நான் பங்கு கொண்டு ஜெபிக்கின்றேன். ஆனால் கடவுள் ஏன் என்னுடைய ஜெபத்தை கேட்கவில்லை? எதற்காக இன்னும் நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கின்றேன், நான் எதை செய்தாலும் எனக்கு ஒரு தோல்வி இருக்கின்றதே என்று அந்த சகோதரி மிகவும் மன வருத்தத்தோடு என்னோடு அவருடைய துக்கத்தையும் துயரத்தையும் அவர் பகிர்ந்து கொண்டார். அப்பொழுது அந்த சகோதரிக்கு நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, நல்லதுதான், ஆண்டவர் உங்களுக்காக பொறுமையோடு இருக்கின்றார், நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தில் அவர் மனம் மாற வேண்டும் என்று விரும்புகின்றார், எனவே முதலில் நீங்கள் மனம் மாறுங்கள், செய்த தவறில் இருந்து மனம் மாறுங்கள், கடவுளுக்கு பிரியமில்லாத காரியம் ஏதாவது உங்களுடைய வீட்டில் இருந்தால் அவற்றை அப்புறப்படுத்துங்கள், குடும்பமாக கடவுளை தேடி சென்று ஒப்புரவாகுங்கள், ஆண்டவர் இந்த நாளிலே அற்புதத்தை செய்வார் என்று அவருக்கு நான் சொன்னேன். அன்பார்ந்தவர்களே, அந்த மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை அவருடைய பங்கில் நடந்த அந்த திருமணி ஆராதனையிலே பங்கு கொண்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து தன்னுடைய பிள்ளைகளையும் அழைத்து சென்று பாவ சங்கீர்த்தனம் செய்து அவர் வீட்டிற்கு வந்தார். அப்பொழுது அவருக்குள் ஒரு இணை புரியாத ஒரு மகிழ்ச்சியும் ஒரு அமைதியும் காணப்பட்டது. அவரிடம் இருந்த அந்த கோபம் மாறியது. அதன் பிறகு ஒரு ஒரு வாரம் கழித்து மீண்டும் அந்த சகோதரி என்னோடு போனிலே தொடர்பு கொண்டு, ஃபாதர், நீங்கள் சொன்னதை போல் நான் செய்திருக்கின்றேன், நான் இனி என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நான் சொன்னேன், இனி உங்களுடைய தனிமையான ஜெபத்தை அதிகப்படுத்துங்கள், மாலை வேளையிலே குடும்பத்தோடு இருந்து ஜெபியுங்கள், ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று மீண்டும் ஆலோசனை சொன்னேன். பிரியமானவர்களே, இரண்டு வருடங்கள் இரண்டு மாதங்கள் கழித்து மீண்டும் அந்த சகோதரி என்னோடு தொடர்பு கொண்டு பேசினார். இந்த நாளிலே ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து செய்கின்ற அந்த தொழிலிலே ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் என்று ஆண்டவருக்கு ஒரு சாட்சியை சொன்னார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, சாலமோனின் ஞானம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றில் இருந்து இருபத்தி நான்கு வரை உள்ள இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுள் மனிதர்களை அழியாமைக்கு என்று படைத்தார், தன் சொந்த இயல்பின் சாயலில் அவர்களை உருவாக்கினார். ஆனால் அழகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது, அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், அழகையினால் சாத்தானினால் சாவு இந்த உலகத்திற்குள் கடந்து வந்துவிட்டது. நாம் ஆண்டவரோடு இணைந்து இருந்தோமே என்றால் இந்த உலகபூர்வமான சாவில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்வோம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்து நம்மோடு தங்கி நம்முடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்வார். பிரியமானவர்களே, சாத்தான் ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு சாத்தானை நியமித்து இருக்கின்றான். எனவே நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது பொறாமையின் ஆவி உங்களுக்குள் வந்துவிட்டு என்றால் உடனே ஆண்டவரை தேடுங்கள், அன்னை மரியாளுடைய உதவியை கேளுங்கள், புனிதர்களுடைய உதவியை நாடுங்கள். உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த அகந்தை, அந்த பொறாமை மாறி போகும். ஆண்டவர் எல்லா சூழ்நிலையிலும் பொறுமையாக இருந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனைத்து கஷ்டங்களிலும் பொறுமையாக இருந்து தந்தையை நோக்கி ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை எல்லா தண்டனை தீர்ப்பில் இருந்தும் பாதுகாத்து அவரிடம் இருக்கக்கூடிய அந்த பொறுமையின் குணத்தை உங்களுக்கு தருவார். யோவேல் மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தன் மகன் வழியாக அதை நீக்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே மீட்பு உண்டு. ஒவ்வொரு மனிதருக்கும் உண்டு, இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவருக்கும் உண்டு. யார் யாரெல்லாம் உண்மையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியில் நடக்கிறார்களோ அவர்கள் இந்த உலகின் தண்டனை தீர்ப்பில் இருந்து தப்பித்துக் கொள்வார்கள். ஆண்டவருடைய பொறுமை அவர்களோடு இருக்கும். எல்லா சூழ்நிலைகளிலும் பொறுமையை கடைபிடித்து உங்களோடு கூட இருந்து அவர் வழி நடத்தக்கூடிய அந்த வல்லமையை நீங்கள் பார்க்க முடியும். எனவே கண்களை மூடி பொறுமை இழந்து தவிக்கக்கூடிய உங்க கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், குழந்தை செல்வங்களாக இருக்கலாம், அவர்களை நற்கருணை நாதரிடம் ஒப்பு கொடுத்து சில மணி துளிகள் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உங்களுக்காக பொறுமையாக நான் இருக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து பொறுமையின் சிகரமாக இருந்து வாழ்ந்து காட்டியவரே, உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நான் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமை உள்ளவர், பேரன்பு மிக்கவர் என்று சொல்லி நாங்கள் செய்த அனைத்து பாவங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை பலப்படுத்தி பலவீனங்களை அப்புறப்படுத்தி எங்களை உயர்ந்த நிலையில் வைத்திருக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒருவேளை எங்களுடைய பாவங்கள் உம்மை நோக்கி வருவதற்கு தடையாக இருந்திருக்கலாம். அந்த பாவங்களை இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவுவதாக.
இந்த நாளிலே தகப்பனே, கொடுமையான பாவங்களில் விழுந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய பாவங்களையும் மன்னித்து அவர்கள் நோன்பிருந்து இந்த நாளிலே ஜெபித்து என் ஆண்டவரை பின்பற்றுவார்களாக. யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படும்படியாகவும் அவர்கள் இந்த நாளிலே நேசமிகு தெய்வமாகவும் கிருபையும் இரக்கம் உள்ள தெய்வமாக இருக்கக்கூடிய உம்மை நாடி வருவார்களாக. அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதியும், பதில் கொடுப்பீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.